வணக்கம். அரியலூரில் சுய உதவிக்குழு பெண்களுக்கான அடுப்பில்லா சிறுதானிய சமையல் போட்டியில் அடுப்பு இல்லாமல் சமைக்கப்பட்ட விதவிதமான சிறுதானிய உணவுகளை காட்சிப்படுத்தியிருந்து பார்ப்பவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் 8வது புத்தக திருவிழா நடைபெற்று வருகிறது. புத்தக திருவிழா நடைபெறும் வளாகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் சுய உதவிக்குழு பெண்களுக்கான அடுப்பில்லா சிறுதானிய சமையல் போட்டி நடைபெற்றது. இதில் அரியலூர், திருமானூர், செந்துறை, ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், தா.பழூர் ஆகிய 6 ஒன்றியங்களில் இருந்து தலா 3 சுய உதவிக்குழு பெண்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். கம்பு, கேழ்வரகு, திணை உள்ளிட்ட பல்வேறு சிறுதானியங்களை கொண்டு அடுப்பில்லாமல் சமைக்கப்பட்ட இனிப்பு மற்றும் கார வகைகள், அடுப்பில்லாமல் சமைக்கப்பட்ட கலவை சாதகங்கள், உடலுக்கு குளிர்ச்சி தரும் சிறுதானிய பானங்கள், பழங்களிலிருந்து செய்யப்பட்ட பல்வேறு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட எண்ணற்ற சிறுதானிய உணவுப் பொருட்களை அழகுபடுத்தி காட்சிப்படுத்தியிருந்தனர். இதனை பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு அடுப்பில்லாமல் சமைக்கப்பட்ட சிறுதானிய உணவுகளை சாப்பிட்டு ருசி பார்த்தனர். இதில் சிறப்பாக செயல்பட்ட 3 சுய உதவிக் குழுக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். உடலுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் உடலுக்கு குளிர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய சிறுதானியங்களை தங்களது அன்றாட உணவுகளில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் இவ்வாறான போட்டிகள் நடைபெற்றது. டிஎன் செய்திக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.